அந்த வெடிப்பட்ட இடம் நியாயமான வெடிப்பட்டது.
மறித்து சுட்டது வந்து ஒரு ஆளுக்கு தலையில் வெடி விழுந்தது, விடத்தில் விழுந்தது. விழுந்து அவருக்கு மூளை வெளியே வந்துட்டு எதுவும் இப்போ கை துப்புரவாக இயலாது.
கெப்பிட்டிகொல்லாவ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வவுனியாவைச் சேர்ந்த ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர மன்னார் மடுவைச் சேர்ந்த ஒருவர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. விசேட அதிரடிப்படையினர் இவ்வாறு பிரதான வீதியில் வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த கெப்ரக வாகனத்தில் பயணித்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இவ்வாறு ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் பின்னணி தொடர்பாக இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர பாதிக்கப்பட்ட நபர், அதாவது துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான நபர் இது தொடர்பாக வாக்குமூலம் வழங்கி இருக்கின்றார். அது தவிர அந்த வாகனம் தொடர்பான காட்சிகளும் வெளியாகி இருக்கின்றது. அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்துக் கொள்ளக்கூடிய வகையில இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். அனுராதபுரம் மாவட்டம் கெப்பிட்டிகொல்லாவ எனப்படுகின்ற பகுதியில், அதாவது கொரோபொத்தான வீதியிலே ஒரு சம்பவம் ஒன்று கடந்த 27ஆம் தேதி பதிவாகி இருக்கின்றது. கடந்த 27ஆம் தேதி இரவு சுமார் 9:30க்கும் 10:30க்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் தான் இவ்வாறு குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் பதிவாகியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் வவுனியாவைச் சேர்ந்த 4 பேர் ஒரு கெப்பக வாகனத்தில் குறித்த பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். அதாவது கெப்பிட்டிகொல்லா பகுதிக்கு சென்றிருக்கின்றார்கள். மரங்களை ஏற்றுகின்ற நோக்கிலே அவர்கள் சென்றதாக அறிய முடிகின்றது. இந்நிலையில் அவர்கள் இவ்வாறு அங்கு சென்றாலும் அவர்கள் மரங்களை ஏற்றவில்லை. அதற்கு பிறகாக வவுனியா நோக்கி வந்திருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் வீதியிலே அதிரடிப்படையினர், அதாவது 30க்கும் மேற்பட்ட அதிரடிப்படையினர் ஒன்று கூடி சரமாரியாக குறித்த கெப்ரக வாகனத்தில் பயணித்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. இதிலே கவனிக்கப்பட வேண்டிய விடயம், விசேட அதிரடிப்படையினர் குறித்த கெப்ரக வாகனத்தின் டயர் பகுதியை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளவில்லை. அதை தாண்டி அந்த கெப்பக வாகனத்தில் பயணித்தவர்களை நோக்கியே துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் குறித்த சந்தர்ப்பத்தில் அந்த கெப்பக வாகனத்தில் 3 பேர் முன்னால் அமர்ந்திருந்து வந்திருக்கின்றார்கள், பின்னால் ஒருவர் அமர்ந்திருந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் தான் இவ்வாறு விசேட அதிரடிப்படையினர் 2 குழுக்களாக பிரிந்து அந்த பிரதான வீதியில் வந்த கெப்பக வாகனத்தில் பயணித்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் முன்னால் அமர்ந்து வந்த ஒருவரின் தலையை துப்பாக்கி ரவைகள் துளைத்ததாக கூறப்படுகிறது. அது தவிர பின்னால் இருந்த ஒரு நபரும் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்த காயமடைந்த அந்த இருவருடன் மற்ற இருவரும் சேர்ந்து 4 பேரும் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு அந்த வாகனத்திலே சென்றிருக்கிறார்கள். அதற்கு பிறகாக அவர்கள் அந்த இருவரையும் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையிலே சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தலையில் காயமடைந்த அந்த நபரின் உடல்நிலை மோசமடைந்த காரணத்தினால் உடனடியாக வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிறகாக யாழ் போதனா வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்றைய தினம் அதிகாலை சுமார் 5 மணி அளவில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர மற்ற நபருக்கு கையில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. குறித்த நபர் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் குறித்த வைத்தியசாலையிலிருந்து வெளியே வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் அவர் சிகிச்சை நிறைவடைந்து வெளியே அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. அந்த நபர் மன்னார் மடு பெரிய பண்டுவிச்சானை சேர்ந்த நிக்சன் எனப்படுகின்ற இளம் குடும்பஸ்தர். அது தவிர இன்றைய தினம் அதிகாலை வேளை உயிரிழந்த நபர் வவுனியா கற்பகபுரம் பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய சந்திரசேகர் என்று அறிய முடிகின்றது. எனவே இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழர்களாக அனைவரும் மிக முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விடயமாக இந்த விடயம் மாறி இருக்கிறது. விசேட அதிரடிப்படையினர் இவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த மரக்குட்டிகளையுமே ஏற்றாமல் சும்மா வந்த இந்த கெப்ரக வாகனத்தில் பயணித்தவர்களை நோக்கி துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு துப்பாக்கி பிரயோகம் சந்தேகத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டாலும் அவர்கள் மறித்து நிற்காமல் பயணித்தாலும் டயர் பகுதியை நோக்கித்தான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நபர்களை நோக்கி அவர்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக பல விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. இவ்வாறான செயற்பாடுகளை ஏற்க முடியாது. தொடர்ந்து இவ்வாறான சம்பவங்களை ராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் தமிழர் பகுதியில் நடாத்தி வருகின்றார்கள். இதற்கு முடிவே இல்லையா என்பதுதான் கேள்வி. இங்கே யார் வேண்டுமென்றாலும் எவ்வாறு வேண்டுமென்றாலும் சட்டத்தை தன் கையில் எடுத்து சுட்டுவிட்டு செல்லலாமா என்பது பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்திற்கு நியாயம் வேண்டும் என்றும் பலரும் கூறி வருகின்றார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்த நிலையில் சிகிச்சை முடிவடைந்து வீட்டுக்கு வந்திருந்த மன்னார் மடு பெரிய பண்டுவிச்சான் பகுதியைச் சேர்ந்த நிக்சன் என்பவர் வழங்கிய வாக்குமூலத்தினை தொடர்ந்து பார்க்கலாம். அது தவிர அந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான வாகனத்தின் காட்சிகளையும் இதிலே பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.
வணக்கம், நான் பெரியவண்டி விச்சானிலிருந்து கேட்குறேன். மன்னார் மாவட்டத்திலிருந்து 27ஆம் தேதி இரவு வந்து இப்படி நாங்கள் வந்து மரம் ஏற்றுறதுக்கு தான் போனோம் நாங்கள். ஆனால் அங்கே போயிட்டு நாங்கள் வந்து மரம் ஏற்ற இல்லை. ஏற்றாமல் நாங்கள் திரும்பி வர கொள்ளைக்க வந்து எங்களை எஸ்டிஎஃப் வந்து மறித்து சுட்டது வந்து அதில் வந்து 2 பேருக்கு வந்து எனக்கும் இன்னொரு அண்ணாக்கும் வந்து ஒரு ஆளுக்கு தலையில் வெடி விழுந்தது, விடத்தில் விழுந்தது. வந்து அவருக்கு மூளை வெளியே வந்துட்டு எனக்கு வந்து 2 பிள்ளைகள் இருக்குதுகள் வந்து நான் தான் வேலை செய்து வீட்டை பார்க்குறேன். வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து எனக்கும் இப்போ கை துப்புரவாக இயலாது. நான் கூலி வேலை செய்து தான் சாப்பிட்றேன். நான் வந்து எனக்கு இதுக்கு ஒரு நீதி வாங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எத்தனை பேர் போனீங்க? அந்த
நாங்கள் 4 பேர் போனோம். நாங்கள் 2 பேருக்கு தான் படுகாயம் இருந்துச்சு, மற்ற 2 பேருக்கும் காயம் இல்லை.
மரம் ஏத்துனதா?
ஓ, மரம் ஏற்ற போனது. ஆனால் நாங்கள் மரம் ஏற்ற இல்லை. 30 பேருக்கிட்ட வரும் யூனிஃபார்மோட நின்று சுட்டாங்க எஸ்டிஎஃப். நான் பார்த்தேன்.
வாகனத்தில் சுட்டாங்களா, நேராக சுட்டாங்களா, டயருக்கு சுட்டாங்களா, இல்லாட்டி உங்களுக்கு
டயருக்கு சுடையில் எங்களுக்கு தான் சுட்டது நேரு.
எந்த இடத்துல நடந்தது சரியா இந்த சம்பவம்?
இது கெப்பரிகலா ரோட்டில் வரைக்கும் தான் சுட்டது. நாங்கள் காட்டிலேருந்து ரோட்டில் வரைக்கும் தான் சுட்டது. ரெண்டு பக்கமும் காடு வந்து ரோட்டில் வரைக்கும் சுட்டது.
குறப்பதான வீதி என்ன?
ஆமாம்,
ஹாஸ்பிட்டலுக்கு எப்போ போனது? இங்கே எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனது?
வவுனியா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனாங்க. அண்டு நைட்டு 9:30 அப்படி இருக்கும் சுடைக்கில் வந்து சுட்ட பிறகு நான் 9:30க்கு பிறகு போய் நாங்கள் வந்து 9, 10, 11 மணிக்கு இடையில நாங்கள் போய் அட்மிட் ஆகிட்டோம்.
இப்போ உங்களோட மற்ற ஒரு துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கானவர் எங்கே?
அவர் சீரியஸான இதில் வந்து வவுனியா ஹாஸ்பிட்டலில் சொல்லிட்டாங்க செய்ய இயலாதுன்னு சொல்லி, அவருக்கு இங்கே வைத்தியம் செய்ய இயலாது, யாழ்ப்பாணம் அனுப்பியிருக்காங்க சீரியஸ் கடுமைன்னு சொல்லி.
இப்போ 4 பேர் போனால் எத்தனை பேர் முன்னுக்கு இருந்தவங்க, எத்தனை பேர் பின்னுக்கு இருந்தவங்க வாகனத்தில்?
முன்னுக்கு 3 பேர் இருந்தது, நான் பின்னுக்கு இருந்தேன், நான் தனியாக.
அப்போ பின்னால் இருந்தவங்களுக்கும் பின்னுக்கு இருந்து சுட்டுவாங்களா?
ஓ, சுற்றி வளைச்சி சுட்டவங்க.
இது சம்மந்தமாக வைத்தியசாலையில் முறைப்பாடு எடுத்தவங்களா போலீஸ்?
ஓ, போலீஸ் எடுத்தவங்க வந்து எடுத்து அவங்கள என்ன என்று கேஸ் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. என்ன போடுறாங்களோ என்ன செய்கிறாங்களோ தெரியல அதை பற்றி.
அதிரடிப்படை தானே சுட்டார் போலீஸ், அதிரடிப்படை தானே?
எஸ்டிஎஃப் தான் சுட்டது.
அப்போ அதுக்கு பிறகு எஸ்டிஎஃப் சார்பாக வந்து எதுவுமே கேட்கலையா உங்கள்கிட்ட? யாருமே கதைக்க இல்லையா?
எஸ்டிஎஃப் சார்பாக வந்து எதுவும் நிறைய பேர் வந்து காய்ச்சாங்க. 6 எஸ்டிஎஃப் என்ன மாதிரின்னு ஒரு எதுவுமே சொல்லலை. வந்து கேட்டால் போலீஸுன்னு சொல்கிறாங்க, ஆமின்னு சொல்கிறாங்க. ஆனால் எஸ்டிஎஃப் வந்து சொல்லலை. வந்து
வந்தவங்க என்ன விசாரிச்சவங்க?
வந்தவங்க விசாரித்தாங்க, எத்தனை பேர் போனீங்க, என்ன செஞ்சீங்கன்னு சொல்லி விசாரித்தாங்க.
இப்போ இந்த வீட்டுக்கு வந்த பிறகு போலீஸ் வந்ததா? போலீஸோ இல்லை எஸ்டிஎஃப் வந்ததா?
இங்கே வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு திரும்ப இல்லை.
அந்த வடிப்பட்ட இடம் நியாயமான வடிப்பட்டது எங்கன்னு தெரியல. கவசிங்கில் தான் வடி. அந்த பின்னுக்குப்பட்ட வடி தான் நிச்சனுக்கு பட்டிருக்கு. பின்னுக்குப்பட்ட வடி தான் நிச்சனுக்கு பட்டிருக்கு.